இந்தியாவின் பங்கர் பஸ்டர் இதுதான். பூமிக்கடியில் முன்னூற்றி இருபத்தெட்டு அடி சென்று வெடிக்கும், usa விட பவர்ஃபுல். இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா பூமிக்கடியில் அமைக்கப்பட்ட ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி மையங்களை பி டூ பாஸ்பரஸ் போர் விமானங்கள் மூலம் ஜிபி ஐம்பத்தேழு என்ற பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி அழித்தது. மொத்தம் பதினாலு குண்டுகளை அமெரிக்கா அந்த அணுசக்தி மையங்கள் மீது ஈரானுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. இந்த நிலையில்தான் நாடுகளுக்கு இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் நம் நாடு மோசமான அழிவை தரும் பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட உள்ளது. இது அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டை விட பல மடங்கு ஆபத்தானது என்று பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்த போர் முடிவுக்கு வந்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்க இஸ்ரேல் போர் தொடுத்தது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க அமெரிக்காவும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கியது. ஈரானை எடுத்துக்கொண்டால் அணு ஆயுதம் தயாரிப்புகளை யுரேனியத்தை மூன்று இடங்களில் செறிவூட்டும் பணியை மேற்கொண்டது. ஈரானில் உள்ள நடான்ஸ், ஃபோர்டோ, இஸ்பஹான் உள்ளிட்ட அணுசக்தி நிலையங்களில் யுரேனியம் செறிவூட்டும் பணிகள் நடந்தது. இதில் ஃபோர்டோ என்பது மிகவும் முக்கியமான அணுசக்தி நிலையமாகும். இது மலைக்கு நடுவே பூமிக்கடியில் முப்பது முதல் இருநூத்தி அறுபது அடி ஆழத்தில் பல அடுக்குகளாக அமைந்துள்ளது. பாதாள அறையில் அமைக்கப்பட்டிருந்தது. இதனை இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை. அதனை அழிப்பதற்கான குண்டு இஸ்ரேலிடமும் இல்லை. இதனையடுத்து தான் அமெரிக்கா திடீரென்று ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. நடான்ஸ், இஸ்பஹான் மற்றும் ஃபோர்டோ ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகள், ஏவுகணைகள் வீசி அமெரிக்கா அழித்தது. பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருந்த ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை அமெரிக்கா தனது பி டூ பாஸ்பரஸ் போர் விமானங்கள் மூலம் ஜிபி ஐம்பத்தேழு எனும் பதினாலு பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி அழித்தது. ஃபோர்டோ போன்ற பூமிக்கடியில் இருக்கும் வலுவான கட்டமைப்புகளை அழிக்கும் குண்டு அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளது. இதனால் அமெரிக்கா களமிறங்கி அந்த இடத்தை அழித்தது. இது பெரிய அளவில் பேசும் பொருளானது. இந்த பங்கர் பஸ்டர் குண்டு என்பது குறிப்பிட்ட இலக்கின் மீது வீசப்படும் பொழுது அது இருநூறு மீட்டர் ஆழம் வரை ஊடுருவி சென்று அதன் பிறகு தான் வெடிக்கும். இதனால் தரையிலிருந்து இருநூறு மீட்டர் ஆழம் வரையிலான கட்டுமானம் அழிந்துவிடும். இப்படித்தான் ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை அமெரிக்கா அழித்தது. இந்நிலையில்தான் அமெரிக்காவுக்கு நிகரான நம் நாடும் பங்கர் பஸ்டர் ஏவுகணைகள் தயாரிக்கும் பணியை தொடங்கியுள்ளது. இது அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளை வாய்ப்பிழக்க வைத்துள்ளது. அதாவது நம் நாட்டிடம் ஏற்கனவே நம்மிடம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னி ஐந்து ஏவுகணை உள்ளது. இந்த ஏவுகணையை மத்திய பாதுகாப்புத்துறை நிறுவனமான டிஆர்டிஓ தயாரித்திருக்கிறது. இந்த அக்னி ஐந்து ஏவுகணை நம் நாட்டின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை வகையைச் சார்ந்தது. இதன் ஏழாயிரம் கிலோமீட்டர் ஆகும். அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் தன்மை கொண்டதுதான் இந்த அக்னி ஏவுகணை. மணிக்கு இருபத்தொன்பதாயிரத்து நாலு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று எதிரிகளின் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது இந்த அக்னி ஏவுகணை. இந்த அக்னி ஐந்து ஏவுகணையின் சில மாற்றங்களை செய்து அக்னி ஐந்து பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளை தயாரிக்கும் பணியை டிஆர்டிஓ தொடங்கியுள்ளது. தற்போது இரண்டு ஏவுகணைகள் தயாரிக்கப்படுகின்றது. ஒன்று தரைக்கு மேற்பரப்பில் உள்ள இலக்கை தாக்கும் வழக்கமான ஏவுகணை, மற்றொன்று பங்கர் பஸ்டர் ஏவுகணை. இது ஈரான் மீது அமெரிக்கா போட்ட பங்கர் பஸ்டர் குண்டுகளை விட சக்தி வாய்ந்ததாகவும் எளிமையாக எதிரிகளின் இலக்கை தாக்கி அழிக்கும் வகையிலும் இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் அமெரிக்காவிடம் பங்கர் பஸ்டர் குண்டு தான் இருக்கிறது. இந்த குண்டு எதிரி நாடுகள் மீது வீச வேண்டும் என்றால் அமெரிக்கா தனது பி டூ பாஸ்பரஸ் ரக போர் விமானத்தை எதிரி நாடுகள் அனுப்பி இலக்கின் மேல் பகுதியில் பறக்கவிட்டு குண்டுகளை வீச வேண்டும். இது மிகவும் ஆபத்தானது. எதிரிகள் குண்டு வீச செல்லும் விமானங்களை கண்டுபிடித்துவிட்டால் சிக்கலாகிவிடும். அதோடு இந்த விமானம் பறந்து சென்று இலக்கின் மீது பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீச அதிக செலவும் ஆகும்.
ஆனால் நம் நாடு பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளை உருவாக்குகிறது. இதன் மூலம் எளிமையாக இருந்த இடத்திலிருந்து கொண்டே இலக்கை நோக்கி அந்த ஏவுகணைகளை அனுப்பி வைக்க முடியும். அது அது மட்டுமின்றி அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டு பதிமூணாயிரம் கிலோ எடை கொண்டது. அதில் மூவாயிரம் கிலோ மட்டுமே வெடிபொருட்கள் இருக்கும். ஆனால் நம் நாடு தயாரிக்கும் பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளின் வெடிபொருள் மட்டுமே ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே அமெரிக்காவின் பங்கர் பஸ்டரை விட நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை பெருத்த சேதத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருக்கும் காங்கிரீட் பில்டிங், பாதாள அறை என எதுவாக இருந்தாலும் கூட எண்பது முதல் நூறு மீட்டர் ஆழம் வரை நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை முதலில் செல்லும். அதன் பிறகுதான் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறும். இதன் மூலம் தரையின் மேற்பகுதியிலிருந்து பூமிக்கடியில் எண்பது முதல் நூறு கிலோமீட்டர் ஆழம் வரையிலான அனைத்து கட்டமைப்புகளையும் சல்லி சல்லியாக நொறுக்கிவிடும். ஒலியை விட எட்டு முதல் இருபது மடங்கு வேகத்தில் சென்று தாக்கும். அதாவது மணிக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் வேகம் முதல் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகம் வரை சென்று எதிரிகளின் பாதாள இலக்குகளை சிதைத்துவிடும். இவ்வளவு வேகத்தில் பறப்பதால் இதை இடைமறிப்பது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகும். இதனால் தான் அக்னி ஐந்து பங்கர் பஸ்டர் ஏவுகணைகள் என்பது நம் நாட்டின் பாதுகாப்பு துறையில் மிகவும் முக்கியமான ஆயுதமாக மாறும் என்பதில் சந்தேகம் வேண்டாம்.